ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சுவையான பூரண கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். தேங்காய் பூரண கொழுக்கட்டை. வாங்க, இந்த பூரண கொழுக்கட்டை எவ்வளோ சுலபமாக, ஈஸியாக, டேஸ்ட்டாக, சாஃப்டாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான தேங்காய் பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். தேங்காய் பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் நான் வந்து இன்றைக்கி ஒன்றே கால் கப் அளவுக்கு பச்சை அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃபுல்லாக இந்த உப்பு வந்து மாவுக்குள்ளே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இதை கையால் பெரட்டி வச்சிடலாம். பெரட்டி வச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி சேர்க்கணும். அதனால நம்ம வந்து சூடாக தண்ணி சேர்க்கறதுனால கையெல்லாம் சுற்றும். அதுக்காக நீங்கள் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம கையில் கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அமுக்குனா இந்த மாதிரி உள்ள வரைக்கும் போகணும். இதுதான் பதம். இப்படி இருந்தால் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. லைட்டாக நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக இந்த மாதிரி. இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. உள்ளே வச்சுருக்கிற பூரணத்துக்கு வந்து நான் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். கூடவே மூணு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த இதை வந்து இந்த பிளேட்டில் மாற்றிக்கிட்டு கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சுகர் அதிகமாக சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த தேங்காவோட எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தா தேங்காய் அரை முடி, மூணு ஏலக்காய், சர்க்கரை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து இதுவும் ரெடியாக இருக்குது. இதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு பார்க்கலாம். பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குல்ல. இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதை வந்து உருட்டிக்கலாம் பால் மாதிரி. நீங்கள் வந்து உங்களுக்கு கையில் ஒட்டுறதுக்கு பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் கூட கையில் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நானாக எதுவுமே சேர்த்துக்கல. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்மளோட உள்ளங்கை இருக்குல்ல, அந்த உள்ளங்கையில் வச்சுட்டு வடையை தட்டுவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக ஒரே ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். இங்கே ம இந்த பாருங்கள், நான் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தின்னாக பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு தின்னாக இந்த மாவை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கையில் ஒட்டுது அப்படின்னா லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. எனக்கு வந்து கையில் அந்தளவுக்கு ஒட்டலை. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஃபஸ்ட்டு நான் மாவு கலந்தது தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எங்கள் கையில் ஒட்டி இருந்துச்சு. தவிர இந்த மாதிரி பண்ணும்போது என் கையில் ஒட்டலை. சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெய் தேய்ச்சி பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக இன்னும் ஈஸியாக கூட வரும். நான் இது வந்து எப்படி இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். தட்டு மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஷேப்பில் இன்றைக்கி வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து ரெடி பண்ண போகிறேன். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. இதுக்கு வந்து நான் வந்து ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு பூர்ணத்தை இதுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இந்த மாதிரி பொறுமையாக எல்லா பக்கம் பக்கத்தையும் சேர்த்து ஒன்று கூடி இதை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பூர்ணம்லாம் வெளியில் வந்துடக்கூடாது, ஜாக்கிரதையாக பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். ரொம்ப அவசரப்பட்டு நீங்கள் மாவை வந்து பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாவு வந்து உடஞ்சிரும். ஏன்னா நம்ம நல்லா தின்னாக பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள், அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா இது பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து இன்றைக்கி புடி கொழுக்கட்டை மாதிரி இந்த ஷேப் பண்ண போகிறேன். இந்த ஒரே ஒரு ஷேப் மட்டும் நான் வந்து புடி கொ புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணேன். மற்றது எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு பண்ணும்போது இந்த மாதிரி தான் அங்கங்கே ஓரங்களில் உடையிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம உள்ளங்கையை வச்சு நல்லா இதை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக அப்படியே இது பண்ணிடலாம். இதை வந்து நான் இந்த மாதிரி தானே பிடிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டேன். இந்த மாதிரியும் பிடிக்கலாம், ரவுண்டாகவும் பிடிக்கலாம். நான் ஒரே ஒரு கொழுக்கட்டை மட்டும் இந்த மாதிரி பிடிச்சேன், மற்றது எல்லாமே ரவுண்டாக பிடிச்சேன். பாருங்கள், ஷேப் சூப்பராக அழகாக வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பு எங்கேயுமே இல்லை. நல்ல ஒரு அழகான இதாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்ட் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதை வந்து நம்ம தட்டு மாதிரி ஃப்ளாட்டாக தட்டணும்ல மாவை, இதை வந்து நம்ம ஃப்ளாட்டாக தட்டக்கூடாது. அதுதான் நமக்கு டிஃப்ரென்ஸ். இது நம்ம வந்து ரவுண்டு ரவுண்டு பண்ண போகிறோம்ல, இதை பால் மாதிரி இந்த மாவை நம்ம உருட்ட போகிறதுனால ஃபஸ்ட்டு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் வந்து நம்ம எப்பயுமே வைக்கிற மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா சுருட்டிட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு அழுத்து அழுத்திட்டு நம்ம எப்பயும் வந்து தட்டு மாதிரி அப்படியே கொஞ்சம் மட்டும் இது பண்ணோமா, இதை வந்து எப்படி சொல்கிறது, கூடை கூடைனா எப்படி இருக்கும், கூடைக்குள்ளே வந்து இது இருக்கும்ல, அந்த மாதிரி இதை வந்து நல்லா அப்படியே குட்டி கூடை மாதிரி நல்லா அப்படியே நீட் நீட்டாக இந்த மாதிரி லைட்டாக மட்டும் உள்ளே இது பண்ணி அப்படியே கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ள பூர்ணத்தை வச்சுட்டு நம்ம மூடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு வந்து சாரி இந்த பூரணம் வந்து வெளியில் போகாமல் நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா பூந்தொட்டி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி தான் நானும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கையாலேயே குட்டியாக தின்னா மாவை வந்து ரெடி பண்ணிட்டோன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாகவே கிடைக்கும். ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப திக்காக இருக்காது. அதனால நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இது எப்படி நான் வந்து க்ளோஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். எல்லாத்தையும் அதே மாதிரி தான் எல்லாத்தையும் ஒன்று கூடி அது ஆனால் நம்ம வந்து புடி கொழுக்கட்டை மாதிரி டிசைன் பண்ணோம், இது ரவுண்டு மாதிரி பண்ண போகிறோம். இது மாதிரி ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அப்படியே நம்ம வந்து நம்மளோட உள்ளங்கையில் வச்சு நல்லா இதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி அப்படியே லைட்டாக தட்டி தட்டி கொடுத்துட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிரும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு.
நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் மற்ற எல்லாத்தையுமே நான் வந்து உருண்டை மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்புலாம் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கணும். பார்க்குறதுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நம்ம மற்ற மாவுலேயும் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி பூர்ணத்தை உள்ளே வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பூர்ணம் காலி ஆயிடுச்சு. இந்த ரெண்டே ரெண்டு குட்டி கொழுக்கட்டை மட்டும்தான் இது வெறும் கொழுக்கட்டை. மற்றது எல்லாத்துக்குமே நம்ம பூர்ணம் வச்சாச்சு. இப்போ வந்து அவிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இட்லி சட்டி எடுத்துட்டேன். அதை வந்து இட்லி சட்டியில் தண்ணி வச்சு ஏற்கனவே நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து கொழுக்கட்டை எல்லாத்தையுமே சேர்த்து இதுக்குள்ளே வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தயாராக இருக்கும். வேக வச்சு எடுத்த உடனே லைட்டாக வந்து இந்த ரொம் எப்படி நம்ம வந்து கொழுக்கட்டை மாவாக வைக்கும் போது ஒயிட்டாக இருக்குது, அது கொஞ்சமாக நல்லா வெந்து நல்லா சூப்பராக இந்த மாதிரி மினு மினுன்னு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். கொஞ்ச நேரம் காய விட்டிங்கன்னா மேலே இருக்கிற தோல் எல்லாமே நல்லா காஞ்சி வந்துடும். அதனால் நம்ம எடுத்த உடனே டக்குன்னு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுருங்க. பாருங்கள், செம்ம சாஃப்டாக செம்ம சூப்பராக நமக்கு வந்து கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. நான் வந்து இந்த கொழுக்கட்டை எப்படி உள்ளே சாஃப்டாக இருக்குன்றதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம உள்ளே இருந்த கொழுக்கட்டையை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மாற்றியாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருக்கு ஷேப்பாக. இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து இதோட இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. லைட்டாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னாவே ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா பூர்ணமும் சர்க்கரையும் நல்லா உருகி வந்திருக்கு. சர்க்கரை சேர்த்ததுனால நம்ம அவிக்கும் போது நல்லா உருகி வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும் போது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.